ஜெயசீலன், பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர், சென்னை. இன்று நாற்பத்தி ஐந்தாவது ஸ்பர்ஸ் அவுட்ரீச் புரோகிராம் இன்று மதுரையில் நடைபெறுகிறது. இந்த ஸ்பர்ஸ் அவுட்ரீச் புரோகிராமில் பென்ஷனர்களுக்கு, அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்லேருந்து யார் யாரெல்லாம் ரிட்டையர் ஆகாங்களோ அவங்களோட குறைகள் எல்லாமே உடனுக்குடன் தீர்க்கப்படும். இதை இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுக்கென ஒரு பிரத்யேகமான ஒரு மொபைல் நம்பர் மொபைல் நம்பரை நாங்கள் வச்சுருக்கோம். அந்த அதாவது ஃபேமிலி பென்ஷனுக்கு மட்டும் அந்த மொபைல் நம்பர் வந்து double eight zero seven three eight zero one six five. அதாவது இன்னொரு முறை சொல்கிறேன், எண்பத்தி எட்டு ஜீரோ ஏழு முப்பத்தி எட்டு ஜீரோ ஒன்று அறுபத்தி அஞ்சு. இந்த மொபைல் வந்து ஃபேமிலி பென்ஷனருக்கான மொபைல். சர்வீஸ் பென்ஷனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இந்த மொபைலுக்கு உங்களுக்கு ஃபேமிலி பென்ஷன் வரலை அப்படின்னு சொன்னால் டெத்து சர்டிஃபிகேட்டை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டீங்க அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் குடும்ப ஓய்வூதியத்தை தருகின்றோம். இதை விட இந்த குடும்ப ஓய்வூதியம் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கு, அந்த குடும்ப ஓய்வூதியத்தை கொடுப்பதற்கும் சென்னையில் உள்ள தேனாம்பேட்டையில் உள்ள கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கவுண்ட்ஸ், அதாவது பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டு அலுவலகம் இந்தியா முழுக்க தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இனி குடும்ப ஓய்வூதிய சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சென்னையில் உள்ள எங்களுடைய அலுவலகமே அதை சரி செய்து உங்களுக்கு தேவையான எல்லா பிரச்சனைகளையும் தீர்வு செய்து வைத்துவிடும். இது போன்ற நிகழ்ச்சிகள் அடுத்து கோயம்புத்தூரிலும் அடுத்து திருவள்ளூரிலும் தமிழகத்தின் பல இடங்களில் நடக்க இருக்கிறது. ஆமா, இந்த நிகழ்ச்சி வந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு army, navy, air force, defence civilian establishment பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ, ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி, இதில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி, ரிட்டையர் ஆனாலும் சரி, அவங்களுக்கு குறைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே தீ நிவர்த்தி செய்யப்படும், உடனுக்குடன் தீர்க்கப்படும். ஓஆர்ஓபி, அதாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இங்கு தீர்க்கப்பட்டு உடனுக்குடன் தீர்வு நடைபெறுகிறது. அதாவது இப்போ நிறைய பேர் நம்ம பென்ஷன்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீண்ட நாளாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிபிஓ பேர் நம்பர் பேருக்கும் ஆதார் பேருக்கும் வித்தியாசம் இருக்கும். அதெல்லாம் கவலையே கிடையாது. அந்த அது மாதிரி மிஸ்மேட்சாக இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய பொறுப்பும் எங்கள் சிடிஏ சென்னையில் இருந்திருக்கு. ரெண்டே நாள்ல அங்கே தீர்த்து கொடுத்துருவோம். அடுத்து இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய மனைவினுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பிபிஓல இல்லாமல் இருக்கும், வருஷம் மட்டும் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் இருக்கும். அப்படி டேட் ஆஃப் பர்த் இருந்தாலும் ஆதாருக்கும் மிஸ்மேட்சாக இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. நாங்கள் பென்ஷன் தர்றோம். டேட் ஆஃப் பர்த்துக்கும் பென்ஷனுக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்கள் வருத்தப்பட வேண்டியது கிடையாது. மூணாவது பிரச்சனை, ஸ்பர்ஸ்ல வராம கூட இருக்கலாம், நீங்க பேங்க்ல வாங்கியிருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. முப்பத்தி மூணு லட்சம் பென்ஷனர் இருக்காங்க. அதுல முப்பது லட்சம் பென்ஷனர் வந்து ஸ்பர்ஸுக்கு வந்துட்டாங்க. பாக்கி மூணு லட்சம் பென்ஷனர் வந்து இன்னும் வராம இருக்காங்க. அந்த மூணு லட்சம் பென்ஷனுக்கும் விரைவில் வந்து மாற்றப்படும். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்காக.